வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் தங்கத்தோட விலையானது தலையை சுத்த வைக்கிற அளவுக்கு வந்து உயர்ந்து காணப்படுது. இந்த உயர்வுக்கான காரணம் என்ன, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 1 கிராம் 123, 8 கிராம் 984, 10 கிராம் 1230 காணப்படுது. 1 கிராம் விலையிலும் இன்னைக்கு 1 கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. வெள்ளியோட விலையானது 6000 ரூபாய் அப்படிங்கிற பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு கடந்த ஒன்றரை வாரத்தில். 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் 1 கிராம் 10,135, 8 கிராம் 81,080 காணப்படுற விலை. 10 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,01,350 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 153 ரூபாய், சவரனுக்கு 1224 ரூபாய் வந்து 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரே நாளில் அதிரடியான தலைகீழ் மாற்றத்தில் காணப்படுது. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் 1 கிராம் 9,290, 8 கிராம் 74,320 காணப்படுறதில்ல. 10 கிராம் 92,900 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 140 ரூபாயும், சவரனுக்கு 1120 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற 22 கிராம் தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. 75,000லேருந்து 70,000 வரை இருக்க வாய்ப்புகளை நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வார நேரத்தில் உருவாக்கி கொடுக்கிற வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படுது.